கம்னு குந்தியா நீ வண்டில ஏத்திக்கிறதுக்கு கூவம் எவ்வளவு தேவல ஏங்க பின்னாடி தானே இன்ஜின் முன்னாடி இருந்து சத்தம் வருது அது நான் தான்பா உடம்புடும் சரியில்லை சரி அடங்கினோட ஞாபகப்படுத்துங்க கொஞ்சம் கருவாடு தாரேன் குழம்பு வச்சு சாப்பிட்டு சரியா போயிடும் பாத்து மெதுவாயோ கூட காயுது ஆயோ என்ன ஐயாது ஹலோ பதினேழு பாடியில் அன்றாயிரம் கூட காயுது அவருக்கு தான் நிறுத்தி நிறுத்தியா என்ன ஐயாது முத்துசாமி கூட தெரியாத அவனுக்கு எனக்கு எப்படியா தெரியும் சின்ன குழந்தைய கூட கேட்டா தெரியும் அவர் ஊருக்கு வரும்போது சொல்றாரு நான் என்ன குழந்தையா நீ ரொம்ப எதிர்பார்த்த பேசுற இறங்கிட்டதான் கொஞ்சம் கருவாடு கொடுக்கலாம்னு நினைச்சேன் இப்போ அதுவும் கிடையாது வெறும் வண்டி சத்தத்தான் போயிடாத இரு வாட்ச்மேன் இந்த ஆட்டோ டிரைவரை பாத்தீங்களா நீங்க தானா மகன் மொழியெல்லாம் போட்டிருக்கீங்க நிறுத்தியா மன விடுன்னு தெரியாதா உனக்கு யாரு பாடு மனம் யாரா என் ஃப்ரெண்ட் இந்த கூட எல்லாம் ஒவ்வொன்னா ஜாக்கிரதையா எடுத்துட்டு வா அதாடா அழகா இருக்குல்ல விடுவா என்ன எதுக்கு எடுத்தாலும் கொமட்டிட்ட முழுகாம இருக்கே வா ஹே கரன்னி வட்ட பகல முகமுடி சார் அவர் அடிக்காதீங்க அவர் ஆட்டோக்காரருங்க காரரேங்க ஆட்டக்காரா வந்தானோ பாட்டக்காரா வந்தானே எனக்கு என்னங்க ஆ மூக்கு மேல துணியை கட்டிட்டு வரலாமா இது மனம் வீடு தானே ஏ மனம் ஓட தோட்டமாட்டு தெரியுதா ஓடு போட்டு செவரெல்லாம் எல்லாம் வீடு தாங்க இல்ல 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 ஐ மீன் ஐ மீன் இல்லீங்க ஐ கருவாடுங்க நீங்க மனவோட தான் இருக்கணும் எப்படி கண்டுபிடிச்சீங்க இப்படி கிடைக்கிறீங்க நைஸ் மீட்டிங் ஆட்டோக்கார காச என்னங்க காசு கூட வாங்க போறாரு நாத்தம் தாங்க முடியாம ஓடுறாங்க கழுதைக்கு தெரியுமா கருவாட்டு வாசனை எனக்கு தெரியுங்க அப்ப அந்த கூட தூக்கி தூக்கலாம் மேல இருக்கு மனம் பாட

ஆமா நான் பாட்டுல பேசிக்கிட்டே இருக்கேன் நீ எதுக்கு வந்தனு சொல்லவே இல்ல நான் நான் ஒரு ரெண்டு மூணு மாசம் இங்க தங்கி இருந்துட்டு போலான்னு வந்திருக்கேன் என்ன கொண்டு வந்த கருவாட குழம்பு வச்சு திண்டு போயிடலன்னா பாருங்க நீங்க ரொம்ப கேலியாவே பேசுறீங்க நான் ஒரு லட்சியத்தோட வந்திருக்கேன் அப்ப நாங்கெல்லாம் என்ன துணி துரைக்க வந்தோம் இல்ல தோசை ஆம்லேட் போட வந்தோமா என்னங்க லட்சியா சொன்னா தப்பா நினைக்க மாட்டேங்கன்னு சொல்றேன் சொல்லுங்க சொல்லுங்க நான் ஒரு பொண்ண காலழிச்சு கல்யாணம் செஞ்சுக்கணும்

அந்த பொண்ணு பேரு சுமதி ஆனா எங்க இருக்கா எப்படி இருக்கா என்ன சைஸ் எந்த வீட்ல இருக்கா இதெல்லாம் ஒண்ணுமே தெரியாது விடுகதை சொன்னாலாவது விடை கண்டுபிடிக்கலாம் விடுகதையா சொல்லல விடை எப்படி கண்டுபிடிக்கிறது திருப்பதியில போய் மொட்டையடிச்சால கண்டுபிடிங்கிற மாதிரி இருக்கு ஏதாவது ஒரு அடையாளம் இருக்காடா இது மூணு வயசுல எடுத்த போட்டோம் இப்ப ட்ரெஸ் எல்லாம் போட்டிருப்பான் இந்த பொண்ணு இப்ப எப்படி இருப்பான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வழி சொல்லுவேன் உம் கவலைப்படாதீங்க எனக்கு தெரிஞ்ச திருவள்ளிக்கண்ணில சூனாமானார் ராவதுருன்னு ஒருத்தர் இருக்கார் அவர் சொந்த ஃபோட்டோவ கொடுத்தா வெத்தலையில மைய போட்டு பளிச்சில கண்டுபிடிச்சிருவாரு உடனே கிளிச்சிடலாம் ஏது பித்தளை தான் வேண்டாண்டா இந்த ஃபோட்டோவ அப்படியே எடுத்துட்டு போய் வைத்தீஸ்வரன் கோயிலில் நாடி படிக்கிறவங்க கிட்ட காட்டனோம்னா இந்த பொண்ணு இப்ப எப்படி இருக்கா ஏதா இருக்காங்கறத அக்குவேரா ஆணி வேரா பிச்சு பிச்சு வச்சிருவான்டா அதெல்லாம் வேண்டாம்டா இந்த போட்டோவை கம்ப்யூட்டர் சென்டர்ல கொடுத்தோம்னா அப்படியே இந்த பொண்ணு இப்ப எப்படி இருக்கானே பிரஷ் பண்ணி காட்டிடுவான் ஐ திங்க் சச்சே ஆரம்பிச்சு பாத்தியா நீ ஐ திங்க் ரொம்ப பண்ணி தாண்டா தலையில இருக்கிற முடியெல்லாம் முள்ள முள்ளம்பண்ணி மாதிரி நட்டிக்கிட்டு நிக்குது ஐ திங்க் அவரே பண்ணிட்டு நீ போ போடா அவன் ஊதுறான்

இந்த பொண்ணு எத்தனை காலத்துக்கு முன்ன காணாம போச்சுன்னு சொல்லு? ஒரு பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி காணாம போச்சு. இது கண்டுபிடிச்சலங்களே? ஒரு மையركோடோ. பாத்தியா? இந்தா திடீர்னு கோச்சிட்டியே. இந்த ஆளு வயசு என்ன மையர் கேக்குறான். ஹலோ, என்ன கெட்ட வார்த்தையில பேசுறங்க. சார், நீங்க முடியே தான அப்படி சொன்னீங்க. எஸ் எஸ். பாத்தியா ஒரு முடி கொடுங்க. அந்த முடி காணாம நான் கண்டுபிடிச்சு கொடுக்கறேங்கறத அப்படி சொன்னாரு. அவ்வளோ பெரிய தில்லலங்கடியா நீ. தில்லலங்கடி. ஒண்ணு வேணாம் நீங்க கொஞ்சம் காட்டுங்களே. ஓகே, பாரு போ. பத்து வயசுலயேப் பிரியற கோ. பதினஞ்சு வயசுல எப்படி இருக்கு பதினஞ்சு வயசுல இப்படி இருக்கு சார் கொஞ்சம் அப்படியே இருக்குங்க கொஞ்சம் போட்டு காட்டிடுங்க சரியில்லை அதுக்கு தானே வந்தது நல்லாவே இருக்கு

மாமே முடணும்னு சொல்ற அட்ரஸும் இல்ல கடனா வாங்கின கடலையும் தெரிந்து போச்சு இன்னும் எத்தனை நாளைக்கு பார்க்கு பீச் அலையறது சொல்லு பார்க்கு பீச் இருக்கு வரைக்கும் அலைய வேண்டியதுதான் அட ஏயா நுர பொண்ணு நுர பொண்ணு ரெண்டாயிரம் வருஷமா இதையே சொல்லிட்டு சயின்ஸ் நாட்டுல எவ்வளவு வளர்ந்துருக்கு தெரியுமா சொந்த பந்தத்திலே கல்யாணம் பண்ணாதீங்கடா அப்படி கல்யாணம் பண்ணீங்கன்னா பிறக்கிற புள்ள ஹெல்த்தியா பிறக்காதுன்னு சொல்லுது அத ஏன் நீ திங்க் பண்ண மாட்டேங்கிற யோ இந்த பொண்ணே கிடைக்கல அதுக்குள்ள பிறக்க போற குழந்தைய பத்தி பேசி ஏன் பயத்தரிச்சாலையும் கிளப்புறீங்க இந்த ஜென்மத்துல நீ தேடுற பொண்ணு கிடைக்காது

போது நீ நல்லா அமுக்குப்பா பிளீஸ் மை ஹெல்ப் நோ தேங்க்யூ முடிச்சிட்டாங்க முடிச்சிட்டாங்க அப்பா அந்த மச்சம் இருக்கானு கேட்டலாமா தோ எப்படியா கேக்கிறது நீக்கி பாத்துரே சரி யார் மன்னி சிங்காரவேலம் சிங்காரவேலம் தாண்டி தண்ணிக்குள்ள போறேன் ஏன் என்ன தண்ணிக்குள்ள போட்டு அம்பிற அட பாவி இதுக்கு தான் மாவீர மாதிரி தாண்டி குதிச்சு போய் தண்ணிக்குள்ள அம்பிக்கியா நினைச்சேன் இந்த फ्रेंड्सே தப்பா நினைக்கறாங்க நான் தான உங்களை காப்பாத்துனே நெஞ்ச தொட்டு சொல்லுங்க காப்பாத்துனியா என்னையா என்ன யாரையா நெஞ்சிட்டே நீ தான அந்த தண்ணிக்குள்ள இருந்து பந்த எடுக்க போற சுமதி ஐயோ அட பாவி அத விட்டு வேற என்ன குதிச்சு